ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். வெளியே மழை ஓ என்று கொட்டுகிறது. தன் புது காதலியை கட்டி அணைத்து நீச்சல் குளத்தில் காதல் கேளிக்கைகளில் மூழ்கி கிடந்த வசீகரனின் செல்போன் நீண்ட நேரமாக ஓயாமல் ஒலிக்கிறது. அது அவன் செவியில் விழாமல் இல்லை. காதலியோடு எல்லைகளை தாண்டி பயணிப்பவன் எப்படி செல்போன் அழைப்புக்கு செவி சாய்ப்பான்? அந்த அழகான அறைக்குள் அனைத்து வசதிகளும் இருக்கிறது. அது படுக்கை அறையே ஆனாலும் அதன் நடுவில் ஒரு நீச்சல் குளமும் இருக்கிறது. சிறிது நேரம் காதலியோடு அந்த நீச்சல் குளத்தில் உல்லாசமாக இருந்தவன் அவளை தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் போட்டான். மிச்சம் மீதி அவள் உடலில் ஒட்டியிருந்த ஆடைகளுக்கும் விடுப்பு அளித்துவிட்டு அவள் மீது படர்ந்தேறினான். இப்போதும் அவனது செல்போன் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதை அவன் பொருட்படுத்தவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் கழித்து காதலியை கட்டி அணைத்தபடியே ஒலிக்கும் செல்போனை எடுத்து பார்த்தவனுக்கு வியப்பு. இனியா என்று டிஸ்பிளே காட்ட சட்டென்று காதலியை விடுவித்துவிட்டு அழைப்பை ஏற்றவன், சொல்லு my dear என்றான். நான் உங்களை பார்க்கணும். எப்போ? இப்பவே. இப்பவா? ஆமா, நான் உங்க கெஸ்ட் ஹவுஸ் வாசல் முன்னாடி நிக்கிறேன். வாட்? மழை கொட்டுதே. மழையில தான் நிக்கிறேன், நனைஞ்சிட்டே நிக்கிறேன். வந்த நேரத்துல இருந்தே உங்களுக்கு கால் பண்றேன். வாட்ச்மேன் கிட்ட உங்களை பார்க்கணும்னு சொன்னேன். கெஸ்ட் ஹவுஸ்குள்ள சாரை பார்க்க யாருக்கும் அனுமதி இல்ல, வேணும்னா அவங்க வீட்டுல போய் நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இப்பவே நான் உங்களை பார்த்தாகணும். உங்க நம்பர் என் செல்போன்ல இருந்தது. அந்த நேரத்துல இருந்தே கூப்பிடுறேன், நீங்க போனை எடுக்கல. அவ்வளவு அவசரமா? ஆமா. ஓகே, நான் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி உன்னை உள்ள அனுப்ப சொல்றேன், நீ போனை வை. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. செக்யூரிட்டியை இன்டர் காலில் அழைத்தவன், வெளியே ஒரு பொண்ணு நிக்கிறாங்கல்ல, அவங்கள உள்ள அனுப்புங்க என்று கூற ஓகே சார் என்ற பதில் வர ரிசீவரை வைத்தவன் தன் மார்பில் ஆசையாய் கோலம் போடும் ஸ்மிதாவை பார்த்தான். ஸ்மிதா, நீ கிளம்பு, என்னுடைய டிரைவர் உன்னை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடுவாரு. ஏன் நீங்க கொண்டு போய் விட மாட்டீங்களா? என்னை கூட்டிட்டு வரும்போது என்னை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் விடுறதா சொல்லிட்டு தானே கூட்டிட்டு வந்தீங்க. ஒரு வாரமா அப்படிதானே பண்ணிட்டு இருக்கீங்க? எஸ், ஆனா இன்னைக்கு எனக்கு வேற ஒரு வேலை வந்துடுச்சு. ஓகே, அந்த வேலை முடிஞ்சு நீங்களே என்னை கொண்டு போய் விடுங்க. சாரி ஸ்மிதா, நீ கிளம்பு. இந்த வேலை முடிஞ்சாலும் உன்னை கொண்டு போய் விடுற ஒரு மனநிலைமையில நான் இருக்க மாட்டேன். ஏமாற்றம் அடைந்த ஸ்மிதா, இந்த இனியா யாரு?
உங்க புது காதலியா? நீங்க ஒரு காதலியோட லைன்ல இருக்கும்போது இன்னொரு காதலியோட தொடர்பு வச்சுக்க மாட்டீங்களே, இப்ப என்ன புதுசா நான் லைன்ல இருக்கும்போது இன்னொருத்தி? இது புது காதலி கிடையாது, பழைய காதலி. பழைய காதலியா? ஒரு தடவை கழட்டி விட்டவளை திரும்ப சந்திக்க மாட்டீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவ அந்த ரகம் இல்ல, இது ஒரு தனி ரகம். நீ கிளம்பு என்றவன் எழுந்து தன்னை சரி செய்து கொண்டு அரை வாசலை நோக்கி நடந்தான். ஏதோ நினைத்தவனாக திரும்பி அவளை பார்த்தவன், இந்த ரூம்ல இருந்து வெளியில போக ஒரு வழி இருக்கு, அது வழியா நீ போயிடு, முன்வாசல் வழியா வர வேண்டாம். டிரைவர் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன் உங்க முன்னாள் காதலிய பார்த்து உங்களுக்கு அவ்வளவு பயமா? நோ நோ, எனக்கு அவ மேல தனி மரியாதை. நீ கிளம்பு. செல்லை எடுத்து டிரைவரை அழைத்து பேசியபடியே அரை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவன் மாடி இறங்கி கீழே வர மழையில் நனைந்து சேலை உடலோடு ஒட்டி கொண்டிருக்க அதை அங்கும் இங்கும் சரி செய்து கொண்டிருக்கிறாள் இனியா. மழையில் நனைந்ததால் நடுங்கும் அந்த குழந்தையை தன் மார்போடு அணைத்தபடி நிற்கிறாள். இனியாவும் நனைந்திருக்கிறாள் அல்லவா? குழந்தையை அவள் மார்போடு அணைத்து வைத்திருந்தாலும் குழந்தை நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு 2 வயது இருக்கலாம். வெள்ளை நிற காட்டன் சேலையும் ரவிக்கையும் தான் அணிந்திருக்கிறாள். காதில் ஒரு சிறு கம்மல், கழுத்தில் மெல்லிய நூல் போன்று ஒரு தங்கச் செயின், நெற்றியில் பொட்டில்லை. அவள் எவ்வளவுதான் தன்னை இழுத்து போர்த்தி கொண்டாலும் நனைந்த உடைகள் அவள் உடலின் வசீகரத்தை கடை போட்டு காட்டுகிறது. அவள் இடையில் ஒட்டி கிடக்கும் அவளது சேலை மீது வசீகரனுக்கு பொறாமை கூட வந்துவிட்டது. வசீகரனை பார்த்ததும் இனியாவின் இதயம் தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. பேருக்கேற்றாற்போல் வசீகரன் அல்லவா? அன்று பார்த்ததை விட அழகும் கம்பீரமும் இன்னும் கூடியிருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. 6 அடி உயர ஆண்மகன், புது நிறம், முடியை நீளமாக வளர்த்தி இருக்கிறான். அது கூட அவனது அழகுக்கு அழகு சேர்க்கிறது. ஒரு ஆண்மகன் என்றால் அங்க அடையாளங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று பல முறை இனியா நினைத்ததுண்டு. அவன் பறந்து விரிந்த அந்த மார்பில் எத்தனையோ முறை சாய்ந்து படுத்திருக்கிறாள். அந்த நாள் நினைவுகள் அவளை ஏதோ செய்ய சட்டென்று தன் நிலைக்கு வந்தவள் தான் எல்லையை மீறி அவன் அழகை ரசிக்கிறோமே, அதை அவன் பார்த்து விட்டால் என்ன ஆவது என்று பயந்தவள் அவள் விழிகளை பறித்து அவன் விழிகளை நடும்போது அவன் பார்வை அவள் உடலில் மேய்ந்து நடப்பதை கண்டதும் அவள் லேசாக நெளிய ஆரம்பித்தாள். அவள் பார்க்கிறாள் என்ற கூச்சம் கூட அவனுக்கு இல்லை. பார்த்தால்தான் என்ன, அழகை ரசிப்பதில் என்ன தவறு? அவள் அழகை ரசித்தபடியே, என்ன இனியா இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற என்று கேட்டான். அவன் வார்த்தைகளில் கூட முன்பு இருந்த அந்த வசீகரம் இன்னும் குறையவில்லை.
பெண்களை வளைத்து போடும் வசீகரம் அந்த குரலிலேயே இருக்கிறதே. நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்? அவள் அருகில் நடந்து வந்தபடியே அவன் கேட்டான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அப்படியா? சரி, நீயும் குழந்தைய நனைஞ்சிருக்கீங்க, முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கங்க. குழந்தையை அவள் கையிலிருந்து வாங்கி கொண்டான். ஏன்
என்ன அதிசயம் என்று தெரியவில்லை, குழந்தை அவனிடம் தாவி வந்தது. அது அவனுக்கு மட்டுமல்ல, அவளுக்கும் வியப்பு.
அர்ஜுன் பொதுவா யார்கிட்டயும் போக மாட்டான், ஆனா உங்களை பார்த்தது வந்துட்டானே.
என்னை பார்த்து பொண்ணுங்க மட்டும் இல்ல, சின்ன குழந்தைக்கு கூட தாவிதான் வரும் குறும்பாக கூறியவன்,
சுஷிலாக்கா குரல் கொடுக்க அந்த அறையிலிருந்து வெளிப்பட்ட அந்த நடுத்தர வயது பெண்மணி, கூப்பிட்டீங்களா தம்பி என்று கேட்டார். ஆமாக்கா, இது இனியா, இவளுக்கு உங்க சேலை ஒண்ணு குடுக்குறீங்களா? குழந்தை வேற நனைஞ்சிருக்கு. என்கிட்ட நீங்க என் பேரனுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இருக்கு தம்பி, அது குழந்தைக்கு போட்டு விட்டுடுறேன். சரி, இவங்களை உங்க ரூமுக்கு கூட்டிட்டு போங்க. அந்த பெண்மணி வந்து குழந்தையை வாங்கி கொண்டு இனியாவையும் அழைத்து கொண்டு அவரது அறைக்கு சென்றார். இனியா எதற்காக தன்னை நாடி வந்திருக்கிறாள் என்ற யோசனையோடு அவன் மனம் ஏதேதோ கணக்குகளை போட்டு பார்த்து சரிவராமல் அழித்து கொண்டிருக்க, சில நிமிடங்களில் அந்த அறையிலிருந்து வெளியே வந்த இனியாவின் மார்பில் சாய்ந்து படுத்திருக்கும் அர்ஜுன், அம்மா எனக்கு பசிக்குது என்று கூறுகிறான். இனியா வேறு உடைக்கு மாறி இருக்கிறாள். ஆனால் இது கூட வெள்ளை நிற சேலைதான். என்னக்கா உங்ககிட்ட வேற கலர் சேலை இல்லையா? ஏன் வெள்ளை சேலையை இனியாவுக்கு கொடுத்திருக்கீங்க? இல்லப்பா, என்கிட்ட நிறைய சேலை இருக்கு, ஆனா வெள்ளை சேலை தான் வேணும்னு சொல்லி இந்த சேலையை கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. என்னால என்ன பண்ண முடியும்? ஏமான்னு கேட்டேன், நான் ஒரு விதவைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன இனியா, விதவைங்க எல்லாரும் வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு தான் திரியிறாங்களா? சிரித்தவள், எல்லாரும் ஒரே மாதிரி இல்லையே. ஆமாமா, நீ ஒரு தனி ரகம் தானே. சரி உட்காரு. இருக்கையை காண்பித்து கூறியவன் சுஷீலாவை பார்த்தான். அக்கா குழந்தைக்கு பால் பிஸ்கெட் எடுத்துட்டு வாங்க, இனியாவுக்கு டீ. சரி தம்பி. சுஷீலா அறைக்குள் சென்றார். அதே வேகத்தில் ஒரு ட்ரேயில் பிஸ்கட், கேக், ஸ்வீட் சென்று எடுத்து வந்து இனியாவின் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தையின் முன்னால் வைத்துவிட்டு பால் டீ ரெண்டு எடுத்துட்டு வரேன் என்று கூறி சென்றார். குழந்தையை தன் அருகில் இருக்கும் இருக்கையில் அமர்த்திய இனியா, அர்ஜுன் எடுத்து சாப்பிடுப்பா என்று கூற ஆசையாய் பிஸ்கட்டை எடுத்து உண்ண ஆரம்பித்தான் அர்ஜுன். அதை பார்த்தபடியே, சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்? சுத்தி வளைச்சு பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. அதுதான் எனக்கும் பிடிக்கும், அது உனக்கு தெரியும்ல. நேரடியாவே விஷயத்த சொல்லு. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? வியப்போடு அவளை பார்த்தவன்
அடுத்த நொடி ஏளனமாக சிரித்தான்.
இந்த கேள்வியை 2 வருஷம் முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்கும் போது முடியாதுன்னு சொல்லி என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போன. ஒரு வருஷம் கழிச்சு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதுவும் ரெண்டாம் தாரமா, ஒரு குழந்தையும் இருக்கிற ஒருத்தருக்கு. அதெல்லாம் உனக்கு நினைவில்லையோ?
எதையும் நான் மறக்கல. இப்பவும் உங்க மனைவியா வாழணுன்ற ஆசையில கேட்கல. என்ன சுத்தி வட்டம் அடிக்கிற கழுகுகளுக்கு இரையாகிடக்கூடாதேன்றதுக்காக மட்டும்தான் உங்க முன்னாடி இப்படி வந்து நிக்கிறேன். நான் தனியா இருந்திருந்தா என்னுடைய முடிவை நானே தேடி இருப்பேன்.
ஆனாலும் என்ன தேடி வந்திருக்க மாட்டேன். கண்டிப்பா. சூப்பர். இப்போ என்ன தேடி வந்த நோக்கம் என்னவோ?
என்னை நம்பி இந்த குழந்தை இருக்கு. இந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது?
குழந்தைக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
சாரி இனியா, ஏதாவது காசு பணமா இருந்திருந்தா நான் கொடுத்து உதவி இருப்பேன். ஆனா கல்யாணம் நான் கேட்கும் போது நீ நோ சொல்லிட்ட. நீ கேட்கும் போது நான் மட்டும் ஏன் எஸ்ன்னு சொல்லணும்? உனக்கு எவ்வளவு காசு வேணும்? எவ்வளவு வேணாலும் கொடுக்க தயாரா இருக்கேன். அது என்னுடைய கற்பை காப்பாத்தாதே வசி. அந்த அழைப்பு அவனை நெகிழ வைத்தது. அவளை ஆழமாக பார்த்தவன், இனியா உனக்கு நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. ஆனா நான் இப்பவும் மாறல, அதே பழைய வசீகரன் தான். பிடிச்ச பொண்ணுங்களோட படுக்கையை ஷேர் பண்ணிக்கிட்டு உல்லாசமா இந்த உலகத்தை சுத்தி வர்ற அதே வசீகரன். அன்னைக்கு பெண் பித்தனான உங்களை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை விட்டு ஓடி போன. இன்னைக்கு ஒருத்தனுக்கு பொண்டாட்டி ஆகி அவ இறந்து விதவையானதும் உன்னுடைய மனசை நீ மாத்திக்கிட்ட, உன் ரூட் மாறிடுச்சு. என்ன வேண்டாம்னு சொல்லி ஓடி போன நீ இன்னைக்கு என்னை தேடி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு கேக்குற. அதற்குள் குழந்தைக்கு பாலும் இனியாவுக்கு டீயும் கொண்டு வந்து டீப்போ மீது வைத்தாள் சுசீலா. உங்களுக்கு டீ? இனியா கேட்க, சாரி இனியா, இப்பதான் குடிச்சேன். குடிச்சது மட்டும் இல்ல, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட உல்லாசமா இருந்துட்டு வரேன். நான் சொன்னேன்ல, நான் இப்பவும் மாறல. நான் முதல்ல உங்க வீட்டுக்கு தான் போனேன். நீங்க கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கீங்கன்னு சொல்லும் போதே
இதையெல்லாம் நான் எதிர்பார்த்தேன்.
புன்னகைத்தவன், சரி டீய குடி, குழந்தைக்கு பால் எடுத்து கொடு. எனக்கு நீங்க பதில் சொல்லலையே. அதுதான் சொல்லிட்டேனே, நோ. அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அவள் எழுந்து கொண்டாள். குழந்தையையும் தூக்கி கொண்டாள். என்னம்மா, குழந்தைக்கு பாலாவது கொடுக்கலாமே. பரவாயில்லைங்க, பரவாயில்லக்கா, போற வழியில குழந்தைக்கு பால் கிடைக்காமலா போகும். அவள் கால்கள் வீட்டு வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. எப்போதும் மழை ஓ என்று கொட்டுகிறது. வாசலை அவள் எட்டிவிட்டாள். இனியா நில்லு. அவன் குரல் கட்டளையிடுவது போல் ஒலிக்க அவள் கால்கள் அப்படியே நின்றது. ஆவலோடு திரும்பி அவனை பார்த்தாள். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சியோடு திரும்பி அவன் அருகில் வந்தவள், ஆனா 1-2 கண்டிஷன்ஸ் இருக்கு. அதுதானே பார்த்தேன், என்னுடைய இனியா இப்படி இறங்கி வரமாட்டாளே, அப்படியே வரான்னா அதுல ஏதோ இருக்குன்னு. சொல்லுங்க, உங்க கண்டிஷன்ஸ் என்ன என்ன? நான் என்னுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த குழந்தையோட எதிர்காலத்துக்காகவும் மட்டும்தான் உங்களுக்கு மனைவியாக விரும்புறேன். உங்க லைஃப் ஸ்டைல் என்னன்னு எனக்கு தெரியும். அதை நீங்க ஒரு நாளும் மாத்திக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
மாத்திக்க வேண்டியவர்னா என்னை இழக்க போறோன்ற அந்த நேரத்துல உங்களை நீங்க மாத்திக்கிட்டு இருப்பீங்க. அன்னைக்கே மாறாத நீங்க இனிமே மாற போறது இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனாலையும் தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா உடல் தேவைக்காக நீங்க கண்டிப்பா என்ன நாடி வர மாட்டீங்க. அதுக்கு 1000 பெண்கள் உங்களை சுத்தி வட்டம் அடிச்சுட்டே இருக்காங்க. ஓ, நான் தப்பா உன்னை அணுக மாட்டேன்ற நம்பிக்கையில என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாராயிட்ட, அப்படிதானே? அப்படியேதான். கல்யாணம் அன்னைக்கு மட்டும்தான் நான் பட்டு சேலை கட்டிப்பேன். அதுக்கப்புறமா எப்பவும் போல வெள்ளை சேலை தான் கட்டிப்பேன். நான் என் குழந்தையோட தனியா ஒரு ரூம்ல தான் இருப்பேன். ஓகே, எல்லாம் ஓகே. ஆனா வெள்ளை சேலை எதுக்கு? எனக்கு நானே போட்டுக்கிற வேலி. தப்பி தவறி கூட நான் உங்க மனைவின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடக்கூடாது. அப்புறம் உங்களுடைய எந்த விஷயத்திலையும் நான் தலையிட மாட்டேன். ஒரு மனைவியா இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடி மட்டும்தான் நாம கணவன் மனைவியா இருப்போம். வீட்டுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஸா மட்டும்தான் இருப்போம். இதுக்கெல்லாம் ஓகேனா நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். சுருக்கமா சொல்ல போனா என்னுடைய வீட்டுல ஒரு பாதுகாப்பான இடத்தை கேக்குற, அதுக்கு இந்த கல்யாணம் எதுக்கு? ஓ, புரியுது. இந்த ஊர் உலகம் உன்னை தப்பா பேசும், தப்பான பார்வையோட பார்க்கும். அதை தவிர்க்க தான் இந்த தாலி, அப்படிதானே? ஆமா, இந்த கண்டிஷன்ஸ் எதுவும் எனக்கு ஓகே இல்ல. உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டா என்ன பண்ணுவ? கெஞ்ச மாட்டேன், கால்ல விழவும் மாட்டேன். அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. சிரித்தவள், முடிஞ்ச நாளைக்கு காலையில எங்க வீட்டுக்கு வாங்க. இந்த குழந்தைய எடுத்துட்டு போய் ஏதாவது அனாதை இல்லத்துல சேர்த்துடுங்க. 10-15 பேருக்கு இரையாகி மானத்தை வித்து வாழறதை விட மரணம் மேல்னு எனக்கு தோணுது. என் வீட்டுல 10-15 கழுகுகள் எனக்காக காத்திருக்கு. வாழ ஆசை இல்லாம என்னுடைய உயிரை மாச்சிக்கிறேன்னு மட்டும் நீங்க நினைக்க கூடாது. இந்த உலகம் என்ன வாழ விடல. ஓகே, நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமா என்னால எப்படி நோ சொல்ல முடியும்? நீ இப்பவும் என்னுடைய இதயத்துல இருக்கியே. சரி, நாளைக்கு காலையில 6 மணிக்கு சிம்பிளா கோயில்ல தாலி கட்டிட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். என்னுடைய சைட்ல இருந்து அதிகபட்சம் ஒரு 20-25 பேர் வருவாங்க. உனக்கு தான் தெரியுமே, எனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்ல. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இங்க வேலை பாக்குறவங்க. நீ எத்தனை பேரை வேணும்னாலும் கூட்டிட்டு வரலாம். நானும் அதிக பேரை கூப்பிட போறதில்ல. ஒரு 10-15 பேர் என் சைட்ல இருந்து இருப்பாங்க, அவ்வளவுதான். ஓகே, இப்ப டீ எடுத்து குடிக்கலாமே, குழந்தைக்கும் பால் எடுத்து கொடுக்கலாமே. அவள் டீயை எடுத்து பருகினாள். குழந்தைக்கும் பாலை கொடுத்தாள். டீ பருகி முடித்தவள் கப்பை டீப்போ மீது வைத்து விட்டு அவனை ஏறிட்டாள். நீ வீட்டுக்கு போறல, உன்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுடவா? நான் இங்கே தங்கிக்கிறேன். வீட்டுல எனக்கு பாதுகாப்பு இல்ல, பயமா இருக்கு. இங்கயா? இது என்னுடைய உல்லாச மாளிகைமா. இங்க என்னுடைய காதலிகளுக்கு மட்டும்தான் இடம். ஐ மீன், என்னுடைய படுக்கைய மட்டும் பங்கு போட்டுக்கிற பெண்களுக்கான இடம்.
சுஷீலாவை பார்த்தவன், அக்கா நீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, நாளைக்கு எனக்கும் இனியாவுக்கும் கல்யாணம். வீட்டுல வேலை பாக்குற எல்லாரையும் கூட்டிட்டு கோயிலுக்கு சரியா 6 மணிக்கு வந்துடுங்க. இல்ல தம்பி, ஏன் இப்படி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ஆயிடுச்சு. நான் ஒரு ஜோசியரை பார்த்து நல்ல ஒரு முகூர்த்த நாளை குறிச்சு கொடுக்கறேனே. வேண்டக்கா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல என்று கூறியவன் எழுந்து கொண்டான். டீப்போ மீது இருந்த கார்கியையும் கையில் எடுத்துக்கொண்டவன், நீ வா, என் வீட்டுக்கு போலாம். முன்னால் நடந்தவனின் பின்னால் குழந்தையோடு நடந்தாள் இனியா. வாசலுக்கு வந்தவன், மழை இப்பவும் நிக்கல, பயங்கரமா கொட்டுது. நீ இங்கே இரு, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன். மழையில் நனைந்தபடியே ஓடியவன் சில நிமிடங்களில் காரோடு வந்தான். இனியா காரில் ஏறிக்கொள்ள கார் நகர்ந்தது.
பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.